வணக்கம், நான் Anguraj, Affinity Elder Care Ramanathapuram கோயம்புத்தூர்லேருந்து. ஸோ இன்றைக்கி நம்மளோட டாக்டர் சந்தோஷ் மணிகண்டன், ஜீரியாட்ரிஷியன், முதியோர் நல மருத்துவர் இருக்கார். அவர்கிட்ட முதியோர் நலம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இந்த படுக்கை புண் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த வயசான பெரியவங்க வீட்டில் படுத்தப்பே இருக்கிறப்ப அவங்களுக்கு முதுகில் பின்பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த படுக்கை புண்ணுன்னு ஒன்று வருது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
ஓகே, இந்த படுக்கை புண் அப்படிங்கிற பெயர் காரணமே படுக்கையில் நீண்ட நாள் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய புண் அப்படிங்கிறதுனால தான். ஆனால் உண்மையில் படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த புண் வருமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு கூட இந்த புண் வரலாம். ஸோ எதனால் படுக்கை புண் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இடத்துல எந்த இடத்துல அழுத்தம் அதிகமாக இருக்குதோ, எலும்புக்கும் நம்ம வெளியில் கொடுக்குற அழுத்தத்துக்கும் நடுவில் தசை ரொம்ப குறைவாக இருக்கிற இடத்துல தான் இந்த படுக்கை புண் வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம படுத்துட்டு இருக்கும்போது இந்த தலையோட பின்பகுதி, அதுக்கப்புறம் இந்த குதிகாலோட பகுதி, அதுக்கப்புறம் சேக்கரம்னு சொல்லுவாங்க பட்டாக்ஸ்க்கு கொஞ்சம் மேலே, இந்த பகுதிகள் தான் தரையில் படும், இந்த பகுதிகள் தான் அழுத்தத்துக்கு உள்ளாகும். இந்த பகுதிகளில் தான் படுக்கை புண் வர்றதுக்கான காமனான ஏரியா. உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா இஸ்கியம்னு சொல்லுவாங்க. அதாவது கரெக்டாக இந்த தையோட எலும்பும் பெல்விஸ்ன்னு சொல்லுவாங்க, இடுப்பெலும்பும் ஜாயின் ஆகிற இடத்துல அங்கே புண் வரும். சைடில் படுத்திருக்கிறவங்களுக்கு நம்ம தை எலும்போட ஒரு லேட்ரல் இடது சைடு ப்ராமினன்ஸில் கிரேட்டர் ட்ரோகேண்டர்னு சொல்லுவாங்க, அங்கே புண் வரும். அதனால படுக்கை புண் அப்படிங்கிறத விட அழுத்தம் சார்ந்த புண் அப்படின்னு சொல்கிறத இதுக்கு சரியாகும். அழுத்தத்தினால தான் இந்த புண் வருது.
ஓகே, இப்போ நம்மளும் யங் ஏஜாக இருக்கிறப்ப நம்மளும் நார்மலாக படுத்திருக்கோம். அந்த மாதிரி ஒரே பொசிஷனில் நைட் படுத்து காலையில் வரைக்கும் இருக்கிறோம். அப்போ எதனால இந்த புண்ணு அவங்களுக்கு அதிகமாக வருதுங்க டாக்டர்?
ஓகே, நல்ல கேள்வி. யங்காக இருக்கிறவங்களுக்கு முதல்ல முதியோர்களுக்கு ஏன் வருது அப்படின்னு பார்க்கணும். முதியோர்கள் மட்டும் இல்லாமல் படுக்கையில் அசைவு இல்லாமல் படுத்திருக்கிறவங்களுக்கு தான் இந்த புண் வருது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா படுத்திருக்கிறவங்களுக்கும் வரதில்லை. அசைவு ஒரு சைடு இப்போ நம்ம நார்மலாக நைட்டு தூங்குறோம்னா இந்த சைடு திரும்பி படுப்போம், அந்த சைடு திரும்பி படுப்போம், கை கால் அசைச்சிட்டு இருப்போம். அந்த அசைவுகள் யாருக்கெல்லாம் குறைவாக இருக்குதோ, அசைவுகள் குறைவாக இருந்தால் தான் ஒரு தசை வந்து அழுத்தத்துக்கு உள்ளாகும். ரொம்ப நேரம் மாறாமல், பொசிஷன் மாறாமல் அழுத்தத்துக்கு ரொம்ப நேரம் உள்ளாகும். அப்போ தான் அது வந்து இந்த இன்ஜுரிக்கே போகுது. முதியோர்களில் ஏன் காமன் அப்படின்னு பார்த்தோம்னா, முதியோர்களில் வந்து இந்த சப்குட்டேனியஸ் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. இந்த எலும்புக்கும் நம்ம வெளியில் படுத்திருக்கிற தரைக்கும் நடுவில் இந்த சப்குட்டேனியஸ் டிஷ்யூ தான் ஒரு அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். இந்த சப்குட்டேனியஸ் டிஷ்யூ முதியோர்களில் ரொம்ப குறைவாகவே இருக்குது மிடில் ஏஜ் ஆட்களை கம்பேர் பண்ணும்போது. இது மேஜர் ரீசன். இது போக முதியோர்கள் உங்களுக்கே தெரியும், இந்த ஸ்ட்ரோக்கு, அதாவது இந்த சிறுநீர் கசிதல், இந்த ரிஸ்கெல்லாம் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதத்தில் இந்த படுக்கை புண் வர்றதுக்கான கான்ட்ரிபியூஷனை கொடுக்குது. முதியோர்களில் இந்த விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கிறனால முதியோர்களில் ரிஸ்க் அதிகம் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது.
இந்த படுக்கை புண்ணை தடுக்கிற வழிமுறைகள்?
தடுக்கிற வழிமுறைகள் இருக்குது. படுக்கை புண்ணை பொறுத்த வரைக்கும் தடுப்பு தான் மிகச்சிறந்த மருந்து. அதை வந்து முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். வந்ததுக்கப்புறம் புண்ணை ஆத்துறது வந்து ரொம்ப ஒரு ஸ்லோ அண்ட் டிலேடு ப்ராசஸ். அது ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராசஸும் கூட. ஸோ அதனால் தடுப்பு முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு எப்போல்லாம் நம்ம வீட்டில் நம்ம தாத்தா பாட்டிகள் யாராவது இப்போ திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க, விழுந்ததுலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் காலதாமதம், அது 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 வரைக்கும் படுக்க வச்சுருப்பாங்க, அசையாமல் இருக்காங்க அப்படின்னாலே நம்ம வந்து தடுப்பு முறைகளை மேற்கொள்ள வேண்டியது கட்டாயம். தடுப்பு முறைகள் காமனாக என்னென்னு பார்த்தோம்னா ஷெட்யூல்டு ரீபொசிஷனிங்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன சொன்னோம், யாரெல்லாம் பெட்டில் அசையாமல் படுத்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் படுக்க புண் வரும் அப்படின்னு சொன்னோம். ஸோ ஒன்ஸ் இன் ஒரு 2 hours அவங்க அசையலைனாலுமே நம்ம வந்து அவங்கள ஒரு ரைட் சைடு, லெஃப்ட் சைடு, அப்புறம் ஸ்ட்ரைட், ஐ மீன் சுப்பைன் அப்படிம்பாங்க. இந்த பொசிஷன்லலாம் அவங்கள திருப்பி அவங்களால செய்ய முடிஞ்சதுன்னா அவங்கள ஞாபகப்படுத்தி செய்ய சொல்லலாம். அதில் செய்ய முடியாத பட்சத்துக்கு நம்ம அவங்களுக்கு செய்ய உதவணும். இது முதல் இது. ரெண்டாவது, இந்த எங்கெல்லாம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் அந்த தோல் உரியும், தோல் உரியிற இடத்துல புண், படுக்க புண் இதெல்லாம் வரும். ஸோ இந்த மாய்ஸ்சர்லாம் இல்லாமல் ரொம்ப உடம்புல ஈரம் இல்லாமல் துடைக்கிறது. மூணாவது, ஏதாவது டயப்பரில் வெட்டானா கூட உடனே சேஞ்ச் பண்ணுறது, நியூட்ரிஷனை அட்ரஸ் பண்ணுறது, இதெல்லாம் ப்ராப்பராக கடைபிடிப்பதன் மூலமாக படுக்க புண்ணை வந்து தடுக்க முடியும், தள்ளி போட முடியும். இது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம போனுக்கும் தரைக்கும் அழுத்தம் நிறையா இருக்கிறனால தான் படுக்க புண் வருதுன்னு சொன்னோம். சப்குட்டேனியஸ் டிஷ்யூ முதியோர்களில் குறைவாக இருக்குன்னு சொன்னோம். அதை கொஞ்சம் இதை சப்போர்ட் பண்ணுற விதமாக ஒரு ரியாக்டிவ் சர்ஃபேஸ், ரியாக்டிவ்னா நம்ம அழுத்தத்துக்கு ஏற்ப மாறிக்கக்கூடிய ஒரு சர்ஃபேஸ், ஏர் பெட்டோ இல்லை வாட்டர் பெட்டோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி முதியோர்களை படுக்க வச்சோம்னா இந்த படுக்க புண் வர இது வந்து ரொம்ப வெகுவாக குறைஞ்சிருது. அதனால் இந்த தடுப்பு முறைகள்லாம் கடைப்பிடிச்சு படுக்க புண்ணை தடுக்கிறது தான் மிக சிறந்த வழி. படுக்க புண் வந்துருச்சுன்னா ஆத்துறது கொஞ்சம் ஒரு டிலேட் அண்ட் ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸ்.
ஸோ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க டாக்டர். இப்போது ஜென்ரலாகவே இப்போ மக்கள் இடத்துல இருக்க கருத்து ஒன்று என்னென்னா, அந்த படுக்கை புண்ணுன்னு ஒன்று வந்துடுச்சுன்னா அவ்வளோதான்ப்பா, அவங்களுக்கு டேட்டு முடிஞ்சிருச்சு, ஸோ அந்த பெரியவங்களோட நாட்கள் முடிஞ்சிருச்சு, நாட்கள் எண்ணப்படுகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஸோ இந்த படுக்கை புண்ணு சரி பண்ண முடியுமா?
நான் முதல்ல சொன்ன மாதிரி படுக்க புண் ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அதோட ஹீலிங் வந்து ஒரு delayed and painful process, but முடியாதது இல்லை. கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜ் 4 இன்ஜுரியிலேருந்து ஸ்டேஜ் 1 வந்து அதுக்கப்புறம் நல்லா ரெக்கவர் ஆகி ஆன பேஷண்ட்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ படுக்க புண் வந்துருச்சுன்னா அவங்க வந்து அவ்வளோதான், அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது இல்லை. இப்போது கரண்ட் அவைலபிள் ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸில் படுக்க புண் வந்தவங்களையும் திருப்பி பழைய மாதிரி கொண்டு வரக்கு நிறையா வேஸ் இருக்குது. அந்த ஊண்டு முதல்ல என்ன ஒரு ஸ்டேஜ் எவ்வளோ சிவியராக இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு முதியோர் மருத்துவரோ இல்லை ஒரு general surgeon, general physician assess பண்ணி ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த வூண்டு வந்து இன்ஃபெக்டடாக இருக்கா இல்லையா, அதுக்கப்புறம் அந்த வூண்டில் எவ்வளோ டெட் டிஷ்யூ இருக்குது, இதெல்லாம் வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் ரெஜிமென் வந்து டிசைன் பண்ணுவாங்க. டெட் டிஷ்யூ இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணுறதுக்கு சர்ஜிக்கல் மெத்தட்ஸ் இருக்குது. அப்படி சர்ஜரி இல்லை அப்படின்னாலும் அதர் மெத்தட்ஸ் நிறைய இருக்குது. ஒன்ஸ் அதை டெட் டிஷ்யூ எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இன்ஃபெக்டடு வூண்டு இருந்ததுன்னா அதை வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் வச்சு ட்ரீட் பண்ணோம். அந்த அழுத்தத்தில் இருக்கிறனால இந்த புண்ணை சுற்றி உள்ள இடங்களுக்கும் ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும். ஸோ நம்ம ரத்தத்தில் கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்ஸ் இங்கே கரெக்டாக ரீச் ஆகுது. அதனால் டாப்பிக்கல், அதாவது அது மேலே புண் மேலே ஆன்டிபயோட்டிக்ஸ் இது பண்ணோம். இன்னொரு விஷயம் சிக்கல் என்னென்னா, இந்த புண்ணு மேலே நம்ம அப்ளை பண்ணுற ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து புதுசாக ஆறி வளரக்கூடிய திசுக்களுக்கு வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு சப்ஸ்டன்ஸ். அதனால் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணோம். எவ்வளோ infection, healing, amount of dead tissue மூணையும் பேலன்ஸ் பண்ணி உங்கள் முதியோர் மருத்துவர் உங்களுக்கு ஏற்ப ஒரு ரெஜிமனை டிசைன் பண்ணி தருவார் ஒன்ஸ் வூண்ட் வந்துருச்சுன்னா. இது போக இந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ படுக்க புண் வந்த பேஷண்ட்க்கு ஆல்ரெடி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால தான் அவங்க படுக்க புண்ணுமே வந்துச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸில். ஸோ அந்த மற்ற ரிஸ்க் ஃபேக்டர்ஸே படுக்க புண் இதுதான் ஒரு விஷயம். படுக்க புண் வந்துருச்சுன்னா அதை மட்டும் சரி பண்ணுறது விஷயம் இல்லை. என்னென்ன ஃபேக்டர்ஸ் அது கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு, நியூட்ரிஷன், அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க, இதையும் சேர்ந்து அட்ரஸ் பண்ணும். இதையும் சேர்ந்து அட்ரஸ் பண்ணுறது மூலமாக இன்னொரு இடத்துல புது இடத்துல படுக்க புண் வரதையும் தடுக்கலாம், வந்த புண்ணையும் ஆற்றி சரி பண்ணலாம்.
ஓகேங்க டாக்டர். டாக்டர், இப்போ நம்ம வீட்டில் ஒரு முதியவருக்கு படுக்கை புண் வந்துடுச்சுன்னா அவங்கள வீட்டில் வச்சே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா, இல்லை வந்து என்னங்க பண்ணணும் டாக்டர்?
ஓகே, இப்போது முதியோர்களுக்கு அதான் படுக்கை புண்ணு வீட்டில் இருக்கும்போது வந்துருச்சுன்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறதுல காலதாமதம், இல்லை ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், அவங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் பயப்படுறாங்க, வெறும் ஒரு புண்ணு மட்டும்தான் இருக்குது இதுக்காக போகணுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும்போது முதல்ல நம்ம சொன்ன மாதிரி தடுப்பு முறைகளை ஃபஸ்ட்டு செய்யணும். ஒரு ரியாக்டிவ் சர்ஃபேஸ், ஏர் பெட்டோ வாட்டர் பெட்டோ யூஸ் பண்ணி அவங்கள படுக்க வைக்கணும். Scheduled repositioning once in 2 hours அவங்கள திருப்பி பொசிஷன் சேஞ்ச் பண்ணுறது இதெல்லாம் சொல்லணும். இது போக இந்த மாய்ஸ்சர் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸை குறைக்கிறோம். வந்த புண்ணுக்கு டெய்லி ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். இதுதான், ஏன்னா வீட்டில் இருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுல இது ஒரு பெரிய ஒரு ட்ராபேக். அவங்களே பார்க்குறேன் அப்படிங்கிற பேரில் ட்ரெஸ்ஸிங் வந்து ப்ராப்பராக இருக்காது. இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான ரிஸ்க் ரொம்ப அதிகம். ஸோ ஒரு வீட்டில் ஒரு ஹோம் நர்ஸ் வச்சுட்டு பண்ணலாம், அண்டர் ஒரு மெடிக்கல் சூப்பர்விஷனில் ஹோம் நர்ஸ் வச்சுட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணலாம். இல்லை நர்ஸ் வச்சு டெய்லி ட்ரெஸ்ஸிங் பண்ணுற பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்படி இல்லை இவங்களுக்கு வந்து படுத்த படுக்கையாக இருக்காங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் தேவை அப்படின்னா ஒரு அசிஸ்டட் லிவிங் அதை மாதிரி கூட அவங்க பேரண்ட்ஸை வச்சு பார்க்கலாம். ஸோ அசிஸ்டட் லிவிங்கும் போது நம்ம ஊண்டை மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் சேர்ந்து அட்ரஸ் பண்ணுறதுனால ஜென்ரல் ரெக்கவரி ரேட் வீட்டில் இருக்கிறத விட கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருக்கும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் அந்த ரிஸ்க் ஃபார் இன்ஃபெக்ஷன் எல்லாமே வீட்டிலேருந்து பண்ணுறத விட குறையும். ஸோ உங்களோட வசதிக்கு ஏற்ப, அவங்களோட வசதிக்கு ஏற்ப எப்படியோ அவங்களுக்கு பாசிபிலிட்டியோ, வீட்டில் வச்சு பார்க்கணுமா இல்லை அசிஸ்டட் லிவிங்கா இல்லை ஹாஸ்பிட்டலா அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபர்தர் ஸ்டெப்ஸ் ப்ரொசீட் பண்ணணும்.
ரொம்ப நன்றிங்க டாக்டர். ஸோ எங்களோட சந்தேகங்களுக்கெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி.